It's about சினிமாவில் இந்த படி ரொம்ப நிமிஷம் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குக் வித் கோமாளி சீசன் ஃபைவோட இன்னைக்கு சண்டே எபிசோடு வந்து வெளியாயிடுச்சு. இந்த சண்டே எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தரும் வந்து வந்திருந்தாங்க. ஸோ இன்றைக்கி அதே ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் வந்து வரப்போகிறாங்க. பட் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து ஒவ்வொரு டீம்லேருந்தும் வரப்போகிறாங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு பிரியங்கா வீட்டிலேருந்து அவங்க தம்பி வராரு. அதுக்கப்புறம் நம்ம விடிவி கணேஷ் வீட்டிலேருந்து அவங்க டாட்டர் வராங்க. அதுக்கப்புறம் சுஜிதா வீட்டிலேருந்து அவங்க ஹஸ்பண்ட் வராரு. அதுக்கப்புறம் அக்ஷய் கமல் வீட்டிலேருந்து அவங்க தம்பி வந்து என்ட்ரி கொடுத்தாங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து கரெக்டாக வந்து நேம் வந்து சொல்லிட்டாங்க, இவங்க தான் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் Irfanக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா, Irfan வீட்டிலேருந்து யாரும் வராத காரணத்தினால நேற்று அவங்க தங்கச்சி வந்தாங்க, அவங்களே வரப்போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க அவங்களோட ஒய்ஃபு. அவங்க ஒய்ஃப் வந்த உடனே வந்து செம ஷாக் ஆகிட்டார் Irfan. ஏன்னா வந்து அல் வந்து அவங்க ஒய்ஃப் வந்து அது காரணத்தை வந்து சொன்னாங்க. வந்த உடனே கொஞ்சம் எமோஷன் ஆகி அழ ஆரம்பிச்சிட்டாரு. நீ சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி. ஸோ சர்ப்ரைஸ் இல்லை, அதனால தான் நான் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒய்ஃப் வந்து அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் வந்து பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா கேட்குறாங்க, எப்படி இந்த ஒரு சர்ப்ரைஸ் உங்களால் பண்ண முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வந்து அவங்க சொல்கிறாங்க, அவங்க ஒய்ஃப் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து எப்பயுமே எனக்கு நிறைய சர்ப்ரைஸ் வந்து பண்ணியிருக்காரு, நான் தான் வந்து அவருக்கு சர்ப்ரைஸே வந்து பண்ணதில்லை. சரி, அவர் வந்து லாஸ்ட் ஒரு டூ டேஸாக வந்து ரொம்ப டவுனாக இருந்தார். என்கிட்ட வந்து சொன்னார், இந்த மாதிரி வர முடியுமான்னு கேட்டார். இல்லை குழந்த எல்லாம் இருக்குது, பார்த்துக்கணும்ல, அதனால் வர முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் கரெக்டாக வந்து எனக்கு குக் வித் கோமாளிலேருந்து எனக்கு கால் வந்தது. கால் வந்ததுக்கப்புறம் எனக்கு அதுக்கு முன்னாடியே வந்து சொல்லியிருந்தார், நீ வந்தீங்கன்னா நான் வந்து வேர்ல்டே வந்து ஒரு ஹாப்பியஸ்ட்டு ஒரு மேனாக நான் ஃபீல் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாரு. அந்த ஒரு மெசேஜ் மட்டும்தான் வந்து என்னை வந்து இங்கே வர வச்சுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. ஸோ இப்போ அவங்க ஹாப்பி அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறமா Irfanும் வந்து பார்த்திங்கன்னா, அம்மா எனக்கும் வந்து டைமே இல்லை, ஸோ நான் வந்து பார்க்கணுன்னு நினச்சிட்டு இருந்தேன். இந்த Cooku with Comali show shoot பண்ணுறதுனால வந்து என்னால் வந்து இமீடியட்டாக வந்து போய் பார்க்க முடியல. ஸோ அதனால தான் வந்து எப்படியாவது வந்து நான் போய் பார்த்துடணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். பட் இப்போ அவங்க வந்து எனக்கு செம்ம ஹாப்பி அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் ரொம்ப அழுதுகிட்டே வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸு. ஸோ இன்னும் இந்த எபிசோடில் என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறது பேக் டு பேக் அப்டேட்ஸ் பார்ப்போம். இதே மாதிரி எல்லா குக் வித் கோமாளி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.